வணக்கம். ஓய்வு ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் இப்பொழுது பணியில் இருக்கிற தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது கோரிக்கை என்னன்னா, மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை, என்னோட கோரிக்கை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு கனிவான ஒரு கோரிக்கை. மேடம், பிஎஃப்னு ஒன்று இருக்குங்க மேடம், இபிஎஃப். அதில் எக்கச்சக்க தொகை இருக்குது. அந்த காலத்தில் வேலைக்கு சேர்ந்து ரிட்டையர்ட் ஆனவங்க அந்த தொகையை பெறாத தொகையெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் சர்வீஸ் கம்மியாக 1 year, 2 year, 3 year அப்படி சர்வீஸ் பண்ணிட்டவங்களாம் அந்த தொகையை ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணி அந்த வேலையிலேருந்து போனவங்களாம் அந்த தொகையை கிளைம் பண்ணல. எப்படி கிளைம் பண்ணால் அவங்களுக்கு தெரியல. இது மாதிரி ஆன்லைன் கிடையாது, தெளிவு கிடையாது அப்போ மக்களுக்கு. அதனால அந்த தொகை நிறைய இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது மேடம். என்ன அந்த தொகை எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் ஒரு குழு அமைத்து ஆய்வு செய்து எங்களுக்கு இப்போ வந்து பிடிக்கிறீங்க, பிடிச்சி ஒரு தொகையை பிஎஃப் தொகையாக தரீங்க, ஒன்று பென்ஷன் தொகையாக ஒதுக்கி வச்சு அதில் நீங்கள் தரீங்க. அது எவ்வளவு என்று எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்கன்னு தெரியாது. அது ஆன்லைன் பண்ணால் ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பலாம். பட் அந்த தொகைக்கு வட்டி கொடுங்க. அப்படி இல்லையா டிஏ அலவன்ஸ் பண்ணுங்க. 6 மாதம் ஒரு வாட்டி டிஏ அலவன்ஸ் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு கணிசமான தொகை கிடைக்கும். என்ன நாங்கள் என்ன குடும்பத்துக்காக செலவு பண்ண போகிறோம், எங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான், சரிங்களா? அதுவும் இல்லாமல் எங்களுக்கு மெடிசன் மாத்திரை செலவு நிறைய இருக்குது. அதெல்லாம் நாங்கள் வந்து எப்படி ஈடுகட்ட முடியும் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போது மோடி மெடிக்கல் ஷாப் இருக்குது, அது கொஞ்சம் எங்களுக்கு ஆதாயமாக இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் மாத்திரை வாங்கிக்கிறோம். பட் இருந்தாலும் அதற்கும் பணம் வேணும் இல்லையா? நீங்கள் தர 800 ரூபா, 1500 ரூபா மாதத்துக்கு, இதெல்லாம் ஒரு காசாங்க? இதெல்லாம் இன்னைக்கு விலைவாசி காசா சொல்லுங்கள்? அன்னைக்கு எங்களுக்கு பிடிச்சி உள்ள வச்சிங்களா, அன்னைக்கு ரேட் என்ன, இன்னைக்கு ரேட் என்ன, கால்குலேட் பண்ணி பாருங்கள். தொகை அதுக்கு வட்டி போட்டிங்களா, வட்டி போட்டு பாருங்கள். எங்கள் தொகை வந்துடுமா இல்லையா? நாங்கள் எங்களோட உரிமை தொகை தான் கேட்குறோம். அரசாங்கம் எங்களுக்கோசம் நீங்கள் வந்து ஒரு நிதி ஒதுக்கி பண்ணலாம். பட் அப்படி முடியாத பட்சத்தில் எங்கள் பணம் உள்ள எவ்வளோ இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்து எங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. இல்லைன்னா 8.3% வட்டி கொடுங்க, இல்லையா டிஏ அலவன்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா மத்திய அரசு மீது நாங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம். அதனால் தயவு செஞ்சு எங்களுக்கு டிஏ அலவன்ஸ் பண்ணால் கூட மிக்க மகிழ்ச்சி தான்.
அதனால் நீங்கள் வந்து மத்திய அரசு இதை வந்து ஆய்வு செய்து எங்களுக்கு இந்த பட்ஜெட் தொடரில் ஏதாச்சும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் முதியவர் தான், நாங்களும் முதியவர் தான். உங்களுக்கு மாதமான பென்ஷன் தொகை உண்டு, எங்களுக்கு மிக மிக குறைந்த தொகை எங்கள் பணத்திலே பிடிச்சி தராங்க. அதனால் இதை கருத்தில் கொண்டு ஒரு கனிவான வேண்டுகோள் நிதியமைச்சர்களுக்கு, ஓய்வு பெற்ற 60 வயதுக்கு மேல் உள்ள தொழிலாளர்கள் சார்பாக கனிவான வேண்டுகோள், எங்கள் கருத்தை கொஞ்சம் கவனித்து உதவி செய்யுமாறு கனிவோடு கேட்டுக்கொள்ளும் சமூக ஆர்வலர்களில் ஒருவன். நன்றி. வாழ்க வளமுடன்.